என்னங்க ஹலோ, எல்லாருமே வந்து தோட்டத்து பக்கமாக போய் பாருங்கள், சரிங்களா? தோட்டத்து பக்கம் போயிட்டே வைங்களேன், அங்கே உள்ள பொருட்களோட மதிப்பு அப்போ தான் தெரியும். நம்ம சூப்பர் மார்க்கெட்டில் இருந்துட்டு ஏசி ரூம்லேருந்து பார்க்கும்போது அந்த பொருளோட டேஸ்ட் எதுவும் தெரியாது. ஆனால் இங்கே வந்து பாருங்கள், அந்த கஷ்டத்தோட அருமை தெரியும். இன்னொரு விஷயம், கஷ்டத்தோட அருமை விஷயம் விட அந்த பொருளோட மதிப்பு அப்போ ரொம்ப நல்லா தெரியும். அப்போ நம்மளும் விவசாயம் பண்ணணும், நல்ல முறையில் உருவாக்கணும்னு சொல்லி அந்த பொருளை வாங்கவும் செய்வீங்க. விவசாயம் மதிக்கிறது மதிக்கிற விஷயம், பொருள் நல்ல பொருளாக வாங்குவீங்க. அந்த குவாலிட்டியான பொருள் வாங்குறதை விட இந்த நல்ல பொருள், சத்தான பொருளை வாங்கிடலாம். அது நமக்கு ரேட்டு கூட காமிக்காங்க அந்த இப்போ உள்ள உலகத்தில். ஆனால் ரேட்டு கூட நினைக்காதீங்க. அது நமக்கு ஊடையில் உள்ள புரோக்கர் இருப்பாங்கல்ல, நம்மளே உருவாக்குனது தான் அந்த விஷயம். இல்லை நீங்கள் கரெக்டாக நார்மலாக நீங்களே உருவாக்கிக்க வேண்டியதுதானே. எத்தனை லட்சமோ செலவழிப்பாங்க சதுரடிக்கு, இத்தனை ஒரு பிளாட்டு இதுலன்ட்டு. ஆனால் அதுக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு ஒரு தோட்டம், சின்ன வயல், ஒரு பத்து சென்ட்டுக்கு வாங்கி போட்டால் போதும். அதில் உங்கள் குடும்பத்துக்கு தேவையான எல்லா காய்கறியும் உருவாக்கிக்கலாம். அதுக்கு டயத்தை உருவாக்க மாட்டோம். ஆனால் அடுத்தவங்களை திட்டுறதுக்கோ இல்லை ஐடி கம்பெனியில் வேலை பார்க்கறதுக்கோ இதுக்கு தான் நம்ம மைண்ட் போவோம். சரி, அதனால் நம்ம பாருங்கள், நல்ல சத்தான பொருள் போங்க, சூப்பர் மார்க்கெட் பக்கம் போகாதீங்க, தோட்டத்து பக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சொல்லக்கூடிய கான்செப்ட் என்ன அப்படின்னா, நம்ம பிரதர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நம்ம வந்து இயற்கையை வந்து மதிக்கணும், இயற்கையை நாடணும், விவசாயத்தை வந்து நேசிக்கணும். அதுக்காக வேண்டி நவீன வாழ்க்கையை வந்து வெறுக்கணும் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. என்னதான் மாடர்ன் லைஃப் இருந்தாலும் நம்ம இயற்கையோடு இயைந்த வாழ்வு வாழ்ந்து இயற்கையை மதிச்சு நடந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில வந்து என்றைக்குமே ஆரோக்கியம் அப்படிங்கிறத பதிவு பண்ணதுக்காக வேண்டி தான் இந்த காணொலி நம்ம அப்லோட் பண்ணுறோம். நன்றி நண்பர்களே, வாழ்க விவசாயம்.